ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் குருபூஜை ரிஷபம் அஸ்வம் கஜபூஜையுடன் ராஜ பரிவாரங்கள் குருபூஜை. நாள் 3/2/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் ராஜ பரிவாரங்கள் ஊர்வலம் மற்றும் 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து குருபூஜை ஆரம்பம். இடம் ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் பீடம், பெருமாள் சாமி மலையடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி. அனைவரும் வருக, அருளமுது பருக.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியம் என்ற வகையில் நம்முடைய பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமான் நமக்கு அதி அற்புதமான மூலிகை ரகசியங்களை, மருத்துவத்தை உணர்த்தி வருகிறார். அந்த வகையில் இந்த வாரம் அவர் சொல்ல இருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நடக்கப் போகும் ஒரு ராஜ பரிவார குரு பூஜை. அவருடைய சித்தர் பீடத்தின் தலைவராகிய சத்யேந்திர சித்தர் பெருமானின் குரு பூஜையாக அதை ராஜ பரிவாரத்துடன் நடத்த இருக்கிறார். ராஜ பரிவாரம்னா என்ன? ரத கஜ அஸ்வ பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாவது யானையில் ஊர்வலம், குதிரையில் ஊர்வலம், அது மாதிரி வெண்கொற்ற குடை, இப்படி ஒரு ராஜா ஊர்வலம் வரும்போது என்னென்ன மரியாதைகள் உண்டோ அத்தனை மரியாதைகளையும் அந்த சித்தர் பெருமானுக்கு வழங்கி அந்த ஊர்வலத்தை வருகிற சனிக்கிழமை, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த ஊர்வலம் நிகழ இருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். வாழ்க்கையில் தமிழ்நாடு பல அரிய விஷயங்களை மறந்துவிட்டது, அதுவும் ஆன்மீகம் தொடர்பாக. அதில் ஒன்று தான் இந்த பூஜை. இந்த பூஜை ஏன் செய்கிறார்கள், யார் காலத்திலிருந்து ஆரம்பித்தது என்பதையும் பெருமான் அழகாக உங்களுக்கு விளக்க இருக்கிறார்கள்.
இது யார் யாருக்கு செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா கடவுளுக்கு செய்வாங்க. அதனால தான் சிவன் ஊர்வலம் வராருன்னா வெங்கற்ற குடை வரும், அப்புறம் இது மாதிரி யானையில் ஊர்வலம் வரும், குதிரை வரும், வெண்சாமரம் வீசுவாங்க, மயில் தோகையில் விசிறி செஞ்சு வீசுவாங்க. இப்படி ராஜ பரிவாரத்தோட சிவனை அழைத்து செல்வது என்பது ஒரு மரபு. ஆனால் இன்றைக்கி கோயில்களே இருக்குமா இல்லையான்ற நிலைமையில் இப்போ ஆளும் இந்த கேவலமான ஒரு அரசு, கேவலமான வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேமாடல் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. வெங்கொற்றை கூட பிடிக்கிறான். யாருக்கு பிடிக்கிறான்னா மந்திரி பொண்டாட்டிக்கு பிடிக்கிறான். அங்கே ஈசன் சும்மா நடந்துட்டு போகிறார் பாவமாக. ஆனால் கொடை யாருக்கு பிடிக்கிறான்? மந்திரியோட பொண்டாட்டிக்கு இந்த அதுக்குரிய மந்திரி பிடிக்கிறான். இப்படி ஈனப்பயல்களை வச்சு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் மரபு மறந்து போச்சு. நீங்கள் படும் கஷ்டங்களுக்கு உங்களுக்கு வரும் வெள்ளம், அபாயம் இத்தனையும் காரணம் தெய்வ சாபம். ஏக இறைவனுக்கு அந்த மரியாதை கொடுப்பார்கள், அரசனுக்கு அந்த மரியாதை கொடுப்பார்கள், பெரிய குருமார்களுக்கு, சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, ராஜ குருமார்களுக்கு அந்த பரிவார பூஜை நடத்துவார்கள். அதை நாடே மறந்துருச்சு. நல்ல வேளை எங்களுடைய நம்முடைய மூலிகை சித்தர் பெருமான் அவருக்கு இன்னரில் வந்து அந்த சத்யேந்திர சித்தர் பெருமான் சொன்னதுனால அதை ஆண்டுதோறும் அந்த ராஜ பரிவார குரு பூஜையை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா துன்பங்களும் விலகும். ஏன்னா எல்லா சித்தர்களும் மகிழக்கூடிய வகையில் அதை நிகழ்த்துவார்கள். அப்புறம் அந்த சித்தர் பீடத்துக்கு போன பிறகு மறுநாள் 4ஆம் தேதி பிப்ரவரி 4 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கு தொடங்கி பூஜைகள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லா விதமான ஆகம வேள்விகள், கலசங்கள் வச்சு எல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். கலசங்களுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், அதில் முழுமையாக கலந்து கொள்ளலாம். அது நிறைய பேர் இதுக்கு பெரிய வாலண்டியர்ஸாக உதவி செய்கிறாங்க. அந்த யானையை கொண்டு வர்றதுக்கு ஒரு அன்பர் உதவி செய்கிறாரு, குதிரையை கொண்டு வர்றதுக்கு உதவி செய்கிறாரு. இப்படிலாம் மகானுக்கு எல்லா வகையிலையும் உதவி நடக்குது. அந்த பூஜை ஏன் செய்யணும், அது ஏன் செய்கிறாரு அப்படின்ற அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி அவர்கள் விளக்க இருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள். பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு சத்யேந்திர சித்தர் பீடத்தில் நாம் இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த குருபூஜை முடிந்து அன்ன சேவையோடு அவரிடமிருந்து பிரசாதங்களை வாங்கி நல்ல மகிழ்வோடு நாம் திரும்பணும். அதுக்கு உங்களுக்கு யார் யாரெல்லாம் வசதி இருக்கோ அவங்கெல்லாம் பொள்ளாச்சி நோக்கி நீங்கள் ஆனைமலை நோக்கி வர வேண்டும். முதலில் சித்தர் பெருமானின் அந்த ராஜ பரிவார குருபூஜை பற்றி அவர் விளக்கும் விளக்கத்தை கேட்போம்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவிற்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியிலே ராஜ பரிவார பூஜை என்கின்ற ஒன்றை பற்றி நாம் காண்போம். ஒரு அரசன் தன்னிடம் இருக்கக்கூடிய யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, செங்கோல், வெண்கொற்றம், கஜானா, தன்னிடம் என்னென்னவெல்லாம் அரச சபையில் இருக்கோ அத்தனையும் பணிந்து சரணடைந்து வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு. இது யார் நடத்துனாங்கன்னு கேட்டால், 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழன் செய்த ஒரு வழிபாடு தாங்க இது. ஏன் இதை அவர் பண்ணினார்னா, ராஜராஜ சோழன் அரசாட்சி செய்து கொண்டிருந்த போது சோழ சாம்ராஜ்யத்தில் எப்பொழுதுமே அமங்கலமான விஷயங்களே நடந்து வந்தன. தோல்வி, வறுமை, இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ராஜராஜ சோழனும் மரணத்தை தழுவுகிறார். அப்போது இதுவரைக்கும் நம்மளுடைய சாம்ராஜ்யத்தில் அமங்கலமான காரியங்களே நடந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ராஜேந்திர சோழன் தன்னுடைய அரச சபையில் இருக்கக்கூடிய சான்றோர்களையும் ஆண்டோர்களையும் அறிஞர்களையும் ஞானிகளையும் அழைத்து இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். இந்த அமங்கலமான காரியங்கள் நடப்பதற்கு காரணம் முன் செய்த பாவமெல்லாம் இப்பொழுது நம்மை துவம்சம் செய்வதாலே எல்லா விதத்திலும் நமக்கு தோல்விதான் வருகிறது. இது போக வேண்டுமென்றால் 18 சித்தர்களுக்கும் ஒரு பெரிய பூஜை ஒன்றை நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட வழிபாடு நடத்தினாலே எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜேந்திர சோழன் என்ன செய்தார்? அறிஞர் பெருமக்கள் சொன்னதை போல 18 சித்தர்களுக்கு மலர்பந்தல் அமைத்து பிறகு தன்னுடைய யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, வெண்கொற்றம், செங்கோல் அனைத்தையும் கொண்டு வந்து பணிந்து கலசங்களிலே சித்தர்களுடைய ஆற்றலை ஆவாகனம் செய்து அடுத்த நாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே பரிசுத்தமான சித்த வழிபாட்டினை செய்தார். என்ன ஆச்சரியம்! எப்பொழுது பரிசுத்த சித்த வழிபாடு ராஜேந்திர சோழனால் செய்யப்பட்டதோ அடுத்த நொடிப்பொழுதிலிருந்து வெற்றி, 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 வெற்றி மேல் வெற்றி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய சோழ சாம்ராஜ்யம் மிகப்பெரிய அளவில் விஸ்தாரமானது. இவர் கங்கை வரைக்கும் சென்று போரிட்டு வென்று கங்கை கொண்ட சோழபுரம் என்கின்ற ஒரு பெயரையும் பெற்றார். அதன் பிறகு மலேசியாவின் ஒரு பகுதி கடாரம், அங்கு சென்றார். அங்கிருந்த குறுநில மன்னர்களும் ராஜேந்திர சோழன் வருவதை அறிந்து கப்பம் கட்டத் தொடங்கினர். அதனாலே கடல் கடந்து இவருடைய ராஜ்யம் சென்றதால் கடாரம் வென்றான் என்கின்ற ஒரு பெயரும் கிடைத்தது. இலங்கையில் இந்த சோழ சாம்ராஜ்யத்திற்கு சேர வேண்டிய அனைத்து பொருள்களும் தானாகவே வந்து சேர்ந்தன. இப்படி தொட்டதெல்லாம் துலங்குவதற்கு காரணம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே நடந்த பரிசுத்த சித்த வழிபாடுதான். அரசன் முதல் ஆண்டி வரை எல்லோருக்குமே இந்த பஞ்சமானுஷ்ய சாபங்கள் இருக்கும். பஞ்சமானுஷ்ய சாபங்கள்னா மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம். இந்த அஞ்சும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். அதை நம்ம கண்களால் பார்க்க முடியாது. முன்ஜென்ம பாவவினை, செய்வினை, கர்மா, இப்படி என்னென்னவோ பிரச்சனைகள். தொட்டதெல்லாம் தொடங்கலை, தோல்வி, திருமணம் நடக்கலை, அல்லது குழந்தை பேர் இல்லை, தொழில் அமையலை, வீடு அமையலை, வாகனம் அமையலை, என்னென்னவோ பிரச்சனைகளை மனிதர்கள் சந்தித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட அனைத்தும் இந்த ராஜ பரிவார பூஜையில் கலந்துக்கிட்டாலே பரிபூரணமாக குணமாகும். எல்லாமே என்ன வேண்டுமோ வேண்டியது கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு வழிபாடு தான் ராஜ பரிவார பூஜை. மண் சாபம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு இடத்த வாங்கியிருப்போம், விலை குறைவாக இருந்திருக்கும். ஒரு சில வருடங்கள் கழித்து பார்க்கிற போது அந்த விலை நல்ல விலைக்கு போகும். அந்த இடத்த விற்றவன் நினைப்பான், அந்த தெருவில் போகும்போது, இதெல்லாம் அன்னைக்கு நம்ம வச்சுருந்தோம், போராத காலத்தில் அதெல்லாம் ரொம்ப குறைவான விலைக்கு கொடுத்தோம், இன்றைக்கெல்லாம் அது இருந்திருந்தா அடேங்கப்பா என்று நினைப்பார். அந்த எண்ண அலைகள் அந்த இடத்தை வாங்கியவர்கிட்டையோ, அந்த இடத்துல குடியிருக்கின்றவர்கிட்டையோ, அல்லது அந்த இடத்தில் யார் தொழில் செய்தாலோ அவர்களை வந்து அவர்களையும் அவர்கள் வம்சத்தையும் துவம்சம் செய்யும். அதான் மண் சாபம். அல்லது அந்த மண்ணிலே இந்த உலகத்திலே தோன்றிய ஏதேனும் உயிர்கள் மண்ணுக்குள் புதையுண்டு கிடக்கலாம், யாரும் அறியவில்லை. அப்படிப்பட்ட அந்த மண் சாபம் வழி வழியாய் நாம் ஒன்றும் செய்யாமல் இருக்க நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நம்மளுடைய வாரிசுகளையும் துவம்சம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். பெண் சாபம் என்பது பெண் சாபமே விட வேண்டாங்க. ஒரு வீட்டில் பெண் கண்ணீர் சிந்தினாலே போதும். அது நாம் செஞ்சிருக்கணுங்கிறதில்ல, நம்முடைய முன்னோர்கள் அல்லது வேற ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெண் நாம் வசிக்கக்கூடிய இடத்துல கண்ணீர் சிந்தி இருந்தால் அந்த கண்ணீரும் நமக்கு பெண் சாபமாக நம்மையும் நமது வம்சத்தையும் துவம்சம் செய்யும். அடுத்தது சத்ரு சாபம்.
சத்ருனா எதிரிங்க. நல்லவர்களாக இருப்பவர்களே திடீரென்று சண்டை கட்டி எதிரியாக மாறிவிடுவார்கள். அது உடன் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். சின்ன ஒரு சொத்து தகராறில் கூட பிறந்த சகோதரனோ சகோதரியோ நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருவாங்க. அது நம்ம உறவினர்களாக இருந்தாலும், நம்மோடு தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும், அது நம்முடைய கருத்துக்கு முரண்பட்ட கருத்தை கொண்டவர்களாக இருந்தாலும், அவர்கள் ஏதேனும் மனதில் நினைச்சாங்கன்னா அந்த மனதினுடைய ஆற்றலின் அலைவரிசை, அந்த எண்ணத்தினுடைய அலைவரிசை நம்மையும் நமது வம்சத்தையும் துவம்சம் செய்யும். இது சத்ரு சாபம். அடுத்தது சேவக சாபம். சேவக சாபம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வேலை செஞ்சுட்டு இருப்போம், நமக்கு கீழே நிறைய பணியாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஊதியம் கொடுக்கணுமோ அந்த ஊதியத்தை கொடுக்காம கொஞ்சம் குறைவாக கொடுத்துருக்கலாம். அல்லது நாமளே ஓனராக இருந்து லாபத்தை எதிர்நோக்கும் பொருட்டு உழைத்தவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யாமல் இருக்கலாம். அல்லது அந்த தொழிலாளி நினைப்பான், வருஷம் பூரா பாடுபடுறேன், அவர் இந்த அளவுக்கு மேலே வந்ததுக்கு நம்முடைய உழைப்பு தான் காரணம், அவருக்கு இவ்வளவு லாபம் இருக்குது, ஒரு சின்ன ஒரு தொகையை எக்ஸ்ட்ரா கொடுத்தா இவருக்கு என்ன என்று அவர் மனதில் நினைப்பார். அதை நினைத்த போதே அதுவே என்னாகும், சேவக சாபமாக மாறி வந்து நம்மையும் நமது வம்சத்தையும் நமது தொழிலையும் கூட சிதைச்சு போடுங்க. அது சேவக சாபம். அடுத்தது வம்ச சாபம். வம்ச சாபம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் எந்த தவறுமே பண்ணியிருக்க மாட்டோம், நல்ல குணங்களை கொண்டிருப்போம், பிறருக்கு உதவும் மனப்பக்குவம் கொண்டு வந்திருப்போம். இருந்தும் நமது முன்னோர்கள், நம்மை பெற்ற தகப்பன், தாய், அவர்களுடைய பெற்றோர்கள், இப்படி வழி வழியா ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் தவறான வழிகளில் பொருள் ஈட்டியோ அல்லது ஆசைப்பட்டு ஏமாற்றியோ அல்லது வேறு ஏதேனும் வழிகளில் வேலைகளை செய்யாமல் அதிக லாபம் பெற்றோ அவங்க சம்பாரித்து சொத்து சேர்த்து வச்சுருந்தாங்கனாலும் அது நம்மளை வந்து சேரும். அதாவது அவர்கள் செய்த பாவமும் நம்மைத்தான் வந்து சேரும். அது நமக்கு அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சொத்து ஹேர்ஷிப் நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் அவங்க பாவங்கள் செஞ்சிருந்தாலும் சொத்துக்கு மட்டும் நம்ம வாரிசு என்றால் அவர்கள் செய்த பாவத்துக்கும் நம்ம தானே வாரிசு. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுங்க. இப்படி ஒரு சாதாரண மனிதனிலிருந்து அரசன் வரைக்கும் அத்துணை பேருக்கும் இது இருக்கும். அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ஒரு அரசன் தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் பணிந்து சரணடைந்து வணங்குவானோ அது வெற்றியை தரும். அதை போன்ற ஒரு வழிபாட்டினைத்தான் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலே உள்ள ஆனைமலை சாரல் என்கின்ற பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்திலே உள்ள நமது சத்யேந்திர சித்தர் பீடத்தில் ஒரு அரசன் செய்யக்கூடிய மிகப்பெரிய பரிசுத்த ராஜ பரிவார குரு பூஜை நடைபெறுகிறது. குரு பூஜைங்கிறது அங்கு குடிகொண்டுள்ள சத்யேந்திரருக்கு நடக்கக்கூடிய குரு பூஜை. அவர் மகாராஜ யோகத்தை கொடுத்ததால் ஒரு அரசனாக கருதப்படுவதால் அரசனிடம் என்னென்னவெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் கொண்டு வந்து சமர்ப்பித்து மிகப்பெரிய பெரும் பொருட்செலவிலே இந்த வழிபாடு நடத்துகிறாங்க. முதல் நாள் பிப்ரவரி மாதம் 3 சனிக்கிழமை மூலிகை தீர்த்தங்கள் கலசங்களில் வச்சுட்டு சித்தர்களை ஆவாகனம் பண்ணி திருவீதி உலா, ஒரு அரசன் எப்படி வீதி உலா வருவாரோ அதே போல சத்யேந்திர சித்தர் யானை, குதிரைப்படை, பக்தர்கள், செங்கோல், வெண்கொற்றம் அனைத்தையும் 108 மேலதாளங்களோடு வலம் வந்து சித்தர் பீடத்திலே முதல் நாள் கும்பம் ஸ்தாபிதம் செய்தல். அடுத்த நாள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த கலசங்களில் சித்தர்களை எழுந்தருள வைத்து அவர்களுடைய ஆற்றலை 18 கலசங்களிலே அருவமாக இறக்கி, அதே போல ராஜ கனிகளில் 9 கனிகளை மஞ்சள் வசத்தில் கட்டி கொடுப்பாங்க. அதில் சித்தர்கள் ஐக்கியமாகி இருப்பாங்க. அந்த ராஜகனி தீட்சையும் அன்னைக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் வீட்டில் முகப்பில் கட்டினாலோ தொழிற்சாலையில் கட்டினாலோ சித்தர்களினுடைய அந்த அரசாங்கம் எந்த இடத்தில் கட்டப்படுகிறதோ அந்த இடத்துல வந்துடும். அந்த இடத்தில் உள்ள எல்லா சாபங்களும் தோஷங்களும் தடைகளும் பாவங்களும் கர்ம வினைகளும் எல்லாம் மாறிடுங்க. அதுக்கப்புறம் வெற்றி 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 மேல் வெற்றி என்று எல்லோரும் வெற்றியை பெறுவீர்கள். அப்படிப்பட்ட வழிபாடு இதுவரை யாரும் நடத்தவில்லை. ஆனைமலையில் உள்ள சத்யேந்திர சித்தர் பீடம் 1000 ஆண்டுகளுக்கு பின்னர் ராஜேந்திர சோழன் செய்த வழிபாட்டினை புதுப்பித்து உங்களுக்கு வழங்கி வருகிறோம். இதை கண்ணால் காண்பவருக்கும் கால் பதித்தவர்களுக்கும் கலசங்களை எடுத்து வந்தவர்களுக்கும் என அனைவருக்குமே ராஜகணி தீட்சை கொடுப்பாங்க. தத்துவபூர்ணமான இந்த பூஜைக்கு ஒவ்வொருவரும் வந்து கலந்து கொண்டு சித்தர்களுடைய பேர் அருள் அமுதினை பெற்று வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. அனைவரும் வருக, அருளமுது பருகுக, வாழ்க வளர்க உயர்க. ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமானார் பிரமாதமாக அதை விளக்கிவிட்டார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்து உங்கள் வினைகள் நீங்கும் வகையில் சித்தர்களின் மனதை குளிர்வித்து, ஏக இறைவனின் மனதை குளிர்வித்து, ஏன்னா அடியார்கள் மனசு குளிர்ந்தால் இறைவன் மனசு குளிரும். உங்களுடைய அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் கர்மாக்களிலிருந்தும் உங்கள் குடும்பத்தை விடுதலை செய்வதற்கு இதை ஒரு வாய்ப்பாக கருதி கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பஸ் செலவு தான் செலவு, மற்றபடி அங்கே எதுவும் கட்டணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்ததுலேருந்து உங்களுக்கு வேளா வேலைக்கு உணவு, தேநீர் அதெல்லாம் பெருமான் பிரமாதமாக எல்லாம் செஞ்சிருவார். ஐயாவும் அங்கே கூட இருப்பேன். அதனால் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி மறந்து விடாமல் வருகின்ற சனிக்கிழமை 3ஆம் தேதி, பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை ஒரு 4 மணி அளவில் வந்துடணும். 5 மணிக்கெல்லாம் அந்த பரிவார பூஜை ஆரம்பிச்சிடும், அந்த ஊர்வலம் ஆரம்பிச்சிடும். அதுக்கு போகிற மாதிரி வந்துடணும். அப்புறம் அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில் அந்த குரு பூஜையை கிரமப்படி நடத்தி பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்று பிரசாதத்துடன் நீங்கள் நாம் வெளியே வர வேண்டும். அதற்கு உங்களை வருக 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 என்று சத்யேந்திர சித்தர் பீடத்தின் சார்பாகவும் அதன் பெருமைக்குரிய குருமகான் கிரிமாஸ்டர் நாராயண சுவாமிகள் மூலிகை சித்தர் அவர்கள் சார்பாகவும் சிவசித்சபை சார்பாகவும் அன்போடு அழைக்கிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் குருபூஜை ரிஷபம் அஸ்வம் கஜபூஜையுடன் ராஜ பரிவாரங்கள் குருபூஜை. நாள் 3/2/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் ராஜ பரிவாரங்கள் ஊர்வலம் மற்றும் 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து குருபூஜை ஆரம்பம். இடம் ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் பீடம், பெருமாள் சாமி மலையடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி. அனைவரும் வருக, அருளமுது பருக.